நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா சித்சபேசா சிவசிதம்பரம் நம சிவகாமி ஜெகதம்பிகே.
ஹரஹர மகாதேவா. சிவ சிதம்பரம் ஜெகதம்பிகே.
இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்துலேருந்து கிளம்பி கோசாலை அனுஷமகான் கோசாலையிலேருந்து விபூதி எடுத்துன்னு வந்து ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு சிதம்பரம் நடராஜருக்கு அபிஷேகத்துக்காக கொடுக்கறதுக்காக அகிலா வெங்கடேஷ், கணபதிராமன் சாஸ்திரிகள், ஸ்ரீவித்யா ரத்னகுமார், வெங்கடேஷ் எல்லாருமா வந்தோம். வந்துட்டு இங்கே அந்த விபூதியை அவள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு முக்குருணி விநாயகர் தரிசனம், நடராஜர் தரிசனம், சிவகாமி அம்பிகை தரிசனம், சரபேஸ்வரர் தரிசனம் எல்லாம் இருந்து ஸ்ரீ நடராஜ தீட்சிதர் எல்லாம் பண்ணி வச்சார்.
முக்குருணி விநாயகர்லேருந்து
அவருக்கு எங்களுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு.
அனுஷமகான் கோஷா அனுஷமகான் கோஷாலா பக்த ஜனாலுக்கும் ஸ்பெஷலாக
அன்
இந்த
அனுஷமகான் பக்த
சங்கல்பம் பண்ணி கொடுத்தா.
அனுகிரகம் உண்டு.
சொல்லுது அனுஷமகான் பக்த ஜன கோசாலைகளில் உள்ள எல்லா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் அவளுடைய அனுகிரகத்தை முன்னிட்டு சங்கல்பம் பண்ணி நடராஜர்கிட்ட அபிஷேகம், அர்ச்சனை, பிரசாதம், சிவகாமி அம்மன்ட்ட அர்ச்சனை, பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் வந்திருக்கோம்.
ஆமாம்
எல்லாருக்கும் எல்லா சேவமும் உண்டாகணும்னு பகவான் ஸ்ரீ நடராஜரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைக்கு ஆனி திருமஞ்சனம் தேரெல்லாம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நல்ல தரிசனம் ரொம்ப நல்லா ஆச்சு. எல்லாருக்கும் உங்களுடைய சார்பில் என் சார்பில் எல்லாருக்கும் வேண்டிட்டு எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நம்ம
ஆமாம்.
நம பார்வதி பதையே அரகர
பார்வதி பதையே ஹரஹர
ஹரஹர மகாதேவா.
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 இன்னைக்கு ஒரே நிமிஷம் சுவாமி. இன்னைக்கு வந்துட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தரிசனம்.
அதை நீங்கள் சொல்லுங்கள், ஃபுல்லாக சொல்லுங்கள்.
அது நீங்கள் அப்படியே நில்லுங்க. இப்படி இப்படி சா இந்த ஷால் மரியாதையிலேருந்து சங்கல்பத்திலேருந்து எல்லாமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மன திருப்தியும் ஒரு சந்தோஷத்தையும் அனுஷ அந்த தீட்சிதர் கேட்டார், கோஷாலா பேர் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அனுஷமகான் கோஷாலா அப்படின்னு சொன்னோடனே பக்த ஜனானாம்னு சொல்லி
மரகத லிங்கத்துக்கு விபூதி கொண்டு போன விபூதி அப்படியே அபிஷேகம் ஆச்சு.
அனுஷமகான் கோஷாலான்னு சொல்லி ச பிரத்யேகமாக சங்கல்பம் பண்ணார். உடனே மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம், சாயரக்ஷ அபிஷேகம், கொஞ்சம் நில்லுங்கோ, இந்த அபிஷேகத்தை இந்த விபூதி அபிஷேகமும் பண்ணி காமிச்சுடுறேன் அப்படி சொல்லி அள்ளி அள்ளி விபூதியை அந்த சிவன் மேலே கொட்டினார். ரொம்ப சந்தோஷமாக பரம திருப்தியாக இருந்தது. எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நடராஜரையும் சிவகாமி அம்மையாலும் வேண்டிட்டு இப்போ மணி ஏழு ஏழரை ஆகுது. இங்கேருந்து புறப்படுறோம். எல்லாருக்கும் எப்போ அவகாசம் இருக்கோ அப்போ வாங்கோ. இந்த தீட்சிதர் வந்துட்டு உங்களுக்கு நல்லா சேவை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். நான் சொன்னேன், எனக்கு கூட்டம் அதிகம் சுவாமி, அதனால் யார் அனுப்பிச்சாலும் இப்படி சேவை பண்ணி வைங்கோன்னு சொன்னேன். கண்டிப்பாக ஆகட்டுமா அப்படின்னு சொல்லியிருக்கார். எல்லாரும் ஒரு நாலு மணி நேரம் இந்த கோயிலில் நமக்கு தேவைப்படும். எல்லா தரிசனமும் எல்லா இடமும் சேவிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் அவகாசம் இருக்கோ கண்டிப்பாக வந்து சேவிக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். Thank you Swami. Thank you Srividya madam.